அலாமலைக்கும் வரமத்துல்லாஹி அன்பார்ந்த உறவுகளே நேர்களே நண்பர்களே இன்று நாம் பார்க்க இருப்பது மதுஹபுகள் சம்பந்தமாக கேட்கப்படக்கூடிய கேள்விக்குரிய பதிலாகத்தான் நாம் இதை அமைச்சிருக்கிறோம் இதில் முதலாவது சிலாக்கள் கேட்டிருக்கிறார்கள் மதுஹபுகள் ஏன் நான்கு அதாவது குர்ஆன் ஹதீஸ் எல்லாம் உண்டாக இருக்க மதுஹப் மாத்திரம் ஏன் நான்காக வேண்டும் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார் அதுக்குரிய பதிலை நான் பார்த்துட்டு அடுத்தடுத்த கேள்வி அதாவது அவைகளில் எது சரியானது எது பின்பற்றப்படுவதற்கு மிகவும் ஏற்றமானது நான்காவது மதாகளுக்கிடையில் ஏன் இந்த முரண்பாடு என்றெல்லாம் கட்டிருக்கிறாரு இன்ஷால்லா இதுக்குரிய ஒரு பத தெளிவாக இந்த பதிலை நாங்கள் இன்சால்ல அமைக்கிறோம் முதலாவதாக நாம் பார்த்தோம் இந்த மதுகபுகள் மாத்திரம் ஏன் என்று கேட்கக்குள்ள பொதுவாக இந்த பொதுமக்களுடைய சிந்தனையில் இப்படியான சில கேள்விகளை கொடுத்து அவர்களுடைய சிந்தனை திருப்பப்பட்டிருக்கிறது நாங்கள் பார்க்குறோம் இதுக்குரிய அதாவது பொதுமக்கள்கிட்ட போய் இப்படியான கேள்விகளை கேட்கக்குள்ள அவர்களுக்கு இதுக்குரிய பதில் தெரிஞ்சிருக்காது எனவே அவங்க நினைப்பாங்க இவங்க சொல்கிறது சரி குர்ஆன் ஹதீஸ் சொல்கிறது தான் சரி மது சொல்கிறது பிழ என்ற சிந்தனை வரதுக்கு அவங்க போடுற அந்த வித்தை எல்லாம் இவங்கள்ட்ட செல்லுபடியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு எனவே தான் இப்படியான கேள்விகள் அவங்ககிட்ட இன்னும் இருக்கிறது நாங்கள் பார்க்குறோம் முதலாவதாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விடயம் ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹோ அலையவர் சில அவங்க ஹயாத்தோடு இருக்கிற காலத்தில் இஸ்திம்பாத் செய்து சட்டம் எடுக்க வேண்டிய அந்த தேவைப்பாடு அன்றைக்கு இருக்க இல்லை ரசூலம் வஃபாத்தானதுக்கு பிறகு சஹாபாக்களுடைய காலத்திலேயே சட்ட திட்டங்களை இஸ்திம்பா செய்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகுது இதனால் தான் சஹாபாக்களில் ஃபுகஹா உஸ் சஹாபான்னு சொல்லுவான் அந்த ஃபுகஹா உஸ் சஹாபான்னு சொல்லக்குள்ள ஹுலஃபா ஒரு ராஷித் இங்கே வருவாங்க அதே போன்று மிக முக்கியமான சில சஹாபாக்கள் ஏற்கனவே நான் குறிப்பிட்டிருக்கிறேன் அவர்கள் எல்லாம் சஹாபாக்களில் இருந்த அந்த இஜ்திஹாஸ் செய்து சட்ட திட்டங்களை சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவர்கள் ஏற்கனவே நான் பார்த்தோம் நுசூஸ்கள்ல இருந்து அதாவது குர்ஆன் ஆன் சுன்னாவில் இருந்து சட்டத்திட்டங்களை சட்ட திட்டங்களை இஸ்திம்பாத் அதாவது அந்த அடிப்படைகளை வச்சு சட்டங்களை இயற்றி சொல் சொல்லப்படக்கூடிய அந்த சட்ட திட்டங்களுக்கு தான் நான் மதுவுன்னு சொல்லுவோம் இந்த அடிப்படையில் அப்துல்லாபின் மசூத் அலி அப்துல்லா அப்துல்லாபின் அப்பாஸ் அலி அன்ஹுமா ஹுலஃபா ராஷிதீன் இவங்க எல்லாரும் இந்த இந்த ஃபுஹாக்கள் பகுதியில் அவங்க எல்லாரும் முதலாவது விஷயம் அடுத்ததாக நான் பார்த்தோம்னா வேறு மதுகும் இருந்துச்சா இல்லையான்னு பார்த்தா பல மதுகபுகள் இருந்திருக்கு அதே காலத்தில் சஹாபாக்கோட பின்னால் தாவியங்கள் தபு தாவியங்கள் காலத்தை எடுத்தோம்னா இந்த காலங்கள் இருந்திருக்குது உதாரணத்துக்கு இமாம் அல் அவுசா இ அவர்கள் ஹிஜ்ரி எட்டு எண்பத்தி எட்டில் பிறந்து நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வஃபாத் ஆகினவாங்க இவர்கள் கூட ஒரு மிக முக்கியமான இமாம் ஹதீஸ் கலையில் மிக முக்கியமானவர் இவரும் ஃபிகில் ஒரு தனி மதுக இவருக்கு இருந்துச்சு அடுத்ததாக அல்லைஸ் இவனு சாத் ரஹிமகுல்லா இவங்களுக்கும் ஒரு தனி மதுக தொண்ணூற்றி நாலில் பிறந்து நூற்றி எழுபதில் வஃத் ஆகினவர் இவருக்கென தனி மதுகப் இருந்துச்சு அடுத்ததாக இமாம் சுஃபியான் சௌரி ரஹிமகுல்லா தொண்ணூற்றி ஏழில் பிறந்து நூற்றி அறுபத்தி ஒன்றில் வஃப்தாகினாங்க இவங்களுக்கும் தனி மதுகப் இருந்துச்சு அடுத்து இமாம் இப்ராஹிம் இவனு ஹாலித் அபு சவுர் அல் பக்தாதி ரஹ்மகுல்லா அவர்கள் இவங்களுக்கும் சொந்தமான மது விருந்துச்சு நூற்றி எழுபதில் பிறந்து இருநூற்றி நாற்பதில் வஃத் ஆகினாங்க அதே போல் முகம்மத் இப்ப ஜரீர் தபரி ரஹ்மஹுல்லா ஹிஜரி இருநூற்றி இருபத்தி நாலில் பிறந்தவங்க முந்நூற்றி பத்தில் மது வஃபாத் இவர்களெல்லாம் இவங்களுக்கெல்லாம் கூட மது இருந்துச்சு அதுக்கு பிறகு என்ன நடந்தேன்டா இவர்களுடைய மாணவர்கள் அந்த தொடரை கொண்டு வந்து அதை தொகுத்து அதனை பரப்பி அந்த அந்த ப அந்த நிலை உருவாகாமல் அப்படியே அது குன்றி போனது தான் நடந்தது அது இல்லாமல் இந்த மதுகவுகள் நாலு பேர் மாத்திரம்ன்றது இல்லை இந்த மதம் இருந்துச்சு இது இல்லாத சில மதகுளாம் குறிப்பிடுவாங்க அதில் அடுத்த விஷயம் என்னென்னா இமாம்கள் இப்போ இப்போ நாலு மதுகவுகள் தான் கடைசியாக அல்லா உத்தாலைய ஏற்பாடில் கபூலாகி முழு உலகத்திலேயும் பல இடங்களில் ஆதிக்கம் செலுத்தி பல இடங்களில் கபூலாகி முழு உலகத்திலையும் இன்றைக்கி எந்த திசைக்கு போனாலும் இந்த நாலு மதுகவில் ஒரு மது தான் இன்றைக்கி இருக்கிறதே இல்லாமல் இந்த நாலு மதகு தான் இருக்க வேண்டும் என்ற முடிவில் யாருமே சொல்ல இல்லை நாளையும் அவங்கள உண்டாக்க முடிவெடுத்து நாங்கள் நாலு பேருமே இருந்துக்குவோம் என்றெல்லாம் பேசுனது இல்லை அவங்களுக்கும் இந்த மத உருவாக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லை அவங்க அடிப்படையை தொகுத்து அப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க போதிக்கிறாங்க அது தானாக அதுக்குரிய கவுலியத்தை உண்டாக்கி அதில் கொண்டு வாரான் கொண்டு வந்து உலக உலகத்தில் பல்வேறுபட்ட பிரதேசங்களுக்கு வந்து சேர்ந்து அது அப்படியே பதினாலு நூற்றாண்டுகள் கடந்துன்னு போகுது அப்போ இவங்க மற்றவங்களை போல தான் இந்த இமாம்கள் என்ன செஞ்சாங்கண்டா இஜிதிகார் செய்ததும் சட்டத்தை தொகுத்தது அடிப்படைகளை அமைச்சது எல்லாம் மற்றவங்களை போல் செஞ்சாங்க இவர்களுடையது உலகத்தில் அல்லா கபூலாக்கி இவங்க உலகத்துக்குமே வியாபகம் அடைய செஞ்சு அதாவது இன்னொரு முறையில் சொல்கிறதா இருந்தால் இந்த இவர்களுடைய மதுவில் சொல்லப்பட்ட அந்த முடிவுகள் அந்த முடிவுகள் வந்து பதினாலு நூற்றாண்டுகளை கடந்து பதினாலு நூற்றாண்டுகளாக வாழ்ந்த உலமாக்களிட கைக்கு வந்து அவர்கள் எல்லாரும் அந்த முடிவுகளை பார்த்து சீர் செய்து வடிகட்டி செம்மைப்படுத்தி அதை முறைப்படுத்தி நெருப்படுத்தி அதனை முறையாக்கி தந்து இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த மது என்ன செய்யுது இந்த நிலையில் பாதுகாக்கப்பட்டு முழு உலகத்தில் இருக்கிறது தான் இந்த நாலு மது என்ற விஷயத்தை நாங்கள் விளங்கிக்கொள்ள வேண்டும் இரண்டாவது ஒரு கேள்வி கேட்டிக்கிறாங்க அதாவது இந்த மதஆ்வுகளில் எது பின்பற்றுவதற்கு தகுதியானது என்ற ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க நாலு மதவிலையும் பின்பற்றுறதுக்கு பொருத்தமான தகுதியான மதுகம் எது என்ற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க இந்த இடத்துல நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம்தான் பின்பற்றுவதற்கு தகுதியான மதுகம் இதுதான் மற்றவனையும் பின்பற்ற தேவையில்லை எந்த மதுகவையும் யாரும் என்ன செய்யலாது சொல்ல இயலாது ஏனென்றால் எல்லா மதுகபுகளும் எந்த ஒரு சட்டத்தை எடுத்துக்கொள்வோம் ஒரு சட்டத்தில் நாலு மதுகபும் ஒவ்வொரு வகையான முடிவு எடுக்கும் அவர்கள் அவர்களுக்குடைய இஜித்திஹாத் அடிப்படையில் இருந்து கொண்டு அந்த சட்டத்தை சொல்லியிருப்பார்கள் அந்த சட்டத்தில் நாலு முடிவுகள் வந்தால் அந்த நாலு முடிவுகளிலும் சரியானது ஒன்று தான் ஒன்றே ஒன்று தான் சரியாக இருக்கும் மற்றது பிள்ளை ആ സരിയത് അത ഒണ്ട് എന്ത്ണ്ട് അല്ല ഒരുവനുക്ക് താമ്യും വേറെ യാത്ര ഇതിനെ ഇവടെ ഉസൂല മിക അലകാ തന്നിരിക്കാൻ അൽ ഹു വാഹിതുൻ ലാബിയായിഹ് തരുവാ അൽ വാഹിദീൻ മിൻിദൻ ലാബിയ അതേപോലെ അൽ മുസീബ് വാഹിദു ലാബിയായി அல் முஜ்தஹிது வாஹிது லாபியாயினி என்ற மாதிரியான இப்படியான வசனங்களில் எங்களோட அடிப்படையில் உசூலில் அடிப்படையான உசூல் ஃபிக்கல்களை வந்து மிக தெளிவாக சொல்லி தருவாங்க இதில் எடுக்கப்பட்ட இந்த இஜிதிகா செய்யப்பட்டு எடுக்க ஒரு முடிவுன்னு எடுக்கப்பட்ட நேரம் அந்த முடிவில் முடிவு என்ன நடக்குமெண்டா அந்த நான் பல்வேறுபட்ட முடிவுகள் வந்தாலும் சரி ஒன்றுதான் முஷ்தகிதாக இருந்தாலும் நாலு பேரும் நாலு வகையான முடிவு எடுத்திருந்தா அதில் ஒத்தரிட முடிவு தான் அல்லா இடத்துல சரியாக இருக்கும் மற்றது பிழை ஆனால் சரியான அல்லாவுடைய பார்வையில் சரியான முடிவை இஜித்திஹாது மூலமாக எடுத்தவருக்கு ரெண்டு கூலி ரெண்டு கூலிகள் கிடைக்கும் பிழையான முடிவுக்கு போய் சேர்ந்தவருக்கு ஒரு கூலி கிடைக்கும் இதுதான் அதுக்குரிய விஷயம் நாளும் சரி ஒரே நேரத்தில் எல்லாம் சரி என்ற நிலப்பாட்டில் இம்மா எங்களோட இது சூழல்களில் எங்கேயுமே காண கிடைக்காது உதாரணமாக நான் பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இந்த இதை எடுத்துக்கொள்வோம் அதாவது தலையை மசகு செய்யப்பதை எடுப்போம் தலையை தண்ணீராக தடவுதல் துடைத்தல் மசு செய்து சொல்லணும் தானே இது இமாம் மாலிக் ரஹிமகுல்லா அவங்க அவங்களோட மதபில் தலையை அதாவது முழு தலையையும் என்ன செய்ய வேண்டும் மசகு செய்ய வேண்டும் முழு தலையும் செய்ய வேண்டும் அப்போ அதுக்கு அவங்க எடுக்கிற என்ன வம்சஹு ஹூ பி ரு ஊசிக்கும் என்ற அந்த வசனத்தில் அந்த பா இருக்குது பி ரு இருக்குது அந்த அந்த பா அந்த பா அதாவது பி ரு அந்த பாவுக்கு என்ன கருத்தை சொல்லுவான்னு சொன்னால் அல்ல அல் பா அல்ல இல்லை அல்ல முலாசகா அல் முசாஹபான்னு சொல்லுவாங்க அப்போ அந்த கருத்தை கொடுத்துட்டோம்னா முழு தலையையும் தலைன்னு சொன்னால் முழு தலையும் தான் முழு தலையுமே மசு செய்ய வேண்டும் என்று அந்த கருத்தை செய்வாங்க இவங்க எடுப்பாங்க இமாம் மாலிக் ரஹ்மல்ல அவங்க அதுவும் அந்த அல்பாவுக்குரிய அந்த அடிப்படையான கருத்தை வச்சு அவங்க செய்வாங்க சரி இமாம் ஷாஃபி அஹிமல்லா சொல்லுவாங்க முழு தலையும்தவல்ல தலையில் சில பகுதியை மசு செய்யுங்கள் என்று சொல்லி சொன்னாங்க அப்போ அவங்கள்ட்ட இமாம் மாலிக் ரஹ்மல்லாட்ட முழு தலையையும் மசு செய்கிறது வாஜிப் இமாம் ஷாபி அஹமல்லாட்ட தலையில் ஒரு பகுதியை மசு செய்கிறது தான் வாஜிப் ஏன் ஒன்று சொன்னால் அந்த பி ரு என்ற அந்த பாவுக்கு மின் அத்தையான்னு சொல்கிறது சில ஒரு பகுதி என்றதை கருத்து கொடுக்குற அந்த மின்னுடைய பொருளை தான் இந்த பா பி ரு ஊசிக்கும் என்ற அந்த பா அந்த எழுத்து உள்ளடங்கியிருக்குது எனவே தலையில் சில பகுதியை தண்ணியார் தடவினால் போதும் தனியார் தடவுவது வாஜிப் என்றது ஷாஃபி மஸ்லக் இமா ஷாஃபி ரஹ்மூல்லா அவர்களும் அவருடைய மதவை சார்ந்த முடிவு இருக்கும் இமா மாலிக் ரஹிமஹுல்லா அவங்க முடிவு வந்து முழு தலையையும் மசூ செய்ய வேண்டும் இப்போ அவர்கள் முடிவெடுத்ததும் ஒரே சொல்லிலிருந்து இவர்களுடைய இஜித்ஹாத் இந்த முடிவு வந்ததும் ஒரே தான் வந்துச்சு வேறு வேறு இது இல்லை ஆனால் இது ரெண்டிலையும் ரெண்டுமே சரி என்று சொல்ல அல்லாஹ பார்வையில் இதில் சரியானது ஒன்று தான் அது எதுன்றது அல்லாவுக்கு தான் தெரியும் வேறு யாருக்கும் தெரியாது அல்லாவுக்கு தெரிஞ்ச முடிவை இமாம் ஷாஃபி ரஹமதுல்லாட்டிருந்தா ரெண்டு நன்மை கிடைக்கும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய முடிவை இமாம் மாலிக் ரஹமதுல்லா அவங்க கட்டிருந்தா அவர்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும் இதில் அந்த முடிவை எட்டாத ஆக்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும் இதில் விசேஷ இதுல வித்தியாசம் என்னண்டா பாவம் யாருக்கும் கிடைக்காது இவர் ரெண்டு பேரில் யாருக்கும் பாவம் கிடைக்காது பிழை பிழை ஆனால் அல்லாஹ் சொன்ன முடிவை எட்டுனவருக்கு ரெண்டு நன்மை அந்த சரியான முடிவை எடுக்காமல் பிழையான முடிவுக்கு வந்தவருக்கு என்ன கிடைக்கும் ஒரு நன்மை கிடைக்கும் இதுதான் மதுஹபுகளுக்கு இடையிலுள்ள அந்த அந்த அமைப்பை விளங்க வேண்டிய பகுதி தான் இது சரி அடுத்த உதாரணம் இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம் வித்திரு தொழுகை இருக்குது இது வந்து ஹனஃபி மதுஹபில் வித் தொழுக வாஜிப் கண்டிப்பாக தொழ வேண்டும் சரி இமாம் ஷாபி ரஹமூல்லா இடத்துல வித்து தொழுகை சுன்னா சுண்ணத்தான தொழுகை தொழுக வாஜிப்னு சொன்ன இமாம் அபு ஹனிபர் ரஹமூல்லா அவர்கள் அதுக்குரிய ஆதாரங்களை நிறுவுவார்கள் வித்து தொழுகை சுண்ணத்துன்னு சொன்னவர்கள் இமாம் ஷாபி ரஹமுல்லா அவர்கள் அவங்கள்ட்ட அதுக்குரிய ஆதாரங்கள் அங்கே இருக்கும் இப்போ எங்களுக்கு அது சரி இது ஃபுல்ல இது சரி அது ஃபுல்லு ஒன்று என்ன செய்யலாது அப்படி சொல்ல இயலாது என்ன அவர்களுக்கும் ஆதாரம் உண்டு இவர்களுக்கும் ஆதாரம் உண்டு அல்லாவுடைய அல்லாவுடைய பார்வையில் ஒன்று தான் சரி தொழுக ஒரே நேரத்தில் தொழுக வாஜிபென்றதும் சரி வித்து தொழுக சுண்ணத்துன்றதும் சரி என்று வராது அல்லாவுடைய பார்வையில் ஒரு முடிவு இருக்கும் அந்த முடிவை அபு ஹனிபர் ரஹ்மஹுல்லா ரெண்டு நன்மை அவர்களுக்கு அந்த சுண்ணான்ற முடிவில் அல்லாட முடிவில் இருந்து அந்த முடிவு அல்லாட முடிவாக இருக்க அதனை இமாம் ஷாபி ரஹமூல்லா விட்டு இருந்தால் ரெண்டு நன்மை இமாம் ஷாபி ரஹமூல்லாவுக்கு வரும் எனவே அது இல்லாமல் இதில் இதுதான் சரி சுண்ண தின்றதுதான் சரி வாஜ் பண்ணுறது புல வாஜ் பண்ணுறதுதான் சரி சுண்ணத்துன்றது தின்றது புலன்ட்டு யாருக்குமே சொல்ல ஏறாது இப்படியான அமைப்பில் தான் ஃபிக்குகில் உள்ள எல்லா சட்டத்திட்டங்களும் ஐயத்தான எல்லா சட்டத்திட்டங்களும் அமையும் அதாவது இஜித்திஹாத் செய்து தரக்கூடிய முடிவுகளுக்கு மதுவும்னு சொல்லுவோம் அந்த இஜித்திஹாதுக்குரிய சட்டம் எதுவாக இருந்தாலும் இஜித்திஹாதுக்கு உரியவர்கள் இந்த இமாம்கள் இது மாதிரி இது மாதிரியான இமாம்கள் இருந்து தந்து பதினாலு நூற்றாண்டுகளை கடந்து வந்திருக்கிறோம் இந்த முடிவுகள் எல்லாமே இந்த முடிவுகளுக்கு தான் என்று சொல்வோம் இது எதிலையுமே அது சரி இது புல இது சரி அது புலன்னு சொல்லக்கூடிய இடப்ப இடைவெளி எந்த இடத்துலையுமே கிடையாது என்பதை நாங்கள் சரியாக வழங்கிக் கொள்ள வேண்டும் எனவே தான் அந்த நாலாவது கேள்வி மதுகவளுக்கு ஏன் இந்த முரண்பாடுகள் என்று கேட்டிருந்தாங்க ஏன் இந்த முரண்பாடுகள் நான் சொல்கிறேன் இப்போ நான் மேலே அந்த உதாரணங்களை பார்த்தாங்களே விளங்குவேன்னா முரண்பாடு என்ற ஒன்று கிடையாது இஜித்திஹாதில் அந்த முடிவு இந்த முடிவு அந்த முடிவுக்கும் ஆதாரம் உண்டு இந்த முடிவுக்கும் ஆதாரம் உண்டு எனவே முரண்பாடு என்றது எங்களோட சிந்தனையில் தரப்பட்ட விடயம் மற்றவர்களால் எங்கள் சிந்தனைக்குள்ள போடப்பட்டிருக்கு முரண்பாடுண்டு அந்த இடத்துல ஒரு முரண்பாடுமே கிடையாது எனவே தான் இப்படியான முரண்பாடு என்ற புத்தகங்களை தந்துட்டு அதுக்கு பிறகு அவர்கள் அதாவது குறிப்பாக இந்த மதுகவல் தேவையில்லை தேவையில்லைன்னு பேசக்கூடியவங்க சில உசூல்களை அவர்களுக்கு நான் அமைச்சு வச்சு கொண்டு என்ன செய்யறது அதாவது குர்ஆனுக்கு முரண்பட்ட அந்த ஹதீஸை நாங்கள் என்ன செய்ய ஒதுக்க தயார் என்ற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க ஹதீஸ்லாம் ஒதுக்கி ஒதுக்கி இப்போ ஹதீஸ்களையும் ஒதுக்க துவங்கி வராங்க இப்போ நிறைய ஹதீஸ் ஒதுக்கி இருக்கிறாங்க சொல்கிறது சொல்லாமல் சொல்கிறது நிறைய இருக்குது எனவே மதுக வழியாக வந்ததில் எங்களுக்கு தரப்பட்ட சிந்தனை வேறு மதுகம் என்பதனுடைய யதார்த்தம் வேறு நான் மத எந்த மதவை நான் பின்பற்ற வேண்டும் என்று கேட்குறேன் தானே பொதுவாக நான் அதுக்கு சொல்கிறேன் நாங்கள் எந்த மதுகம் இருக்கக்கூடிய ஊரில் நாடில் இருக்கிறோமோ அந்த இடத்துல அந்த மதப்படி போகிறது ஆக லேசு இப்போ நாங்கள் ஹம்பலி மதம் இருக்குது சவுதியில்னு சொன்னால் அந்த சவுதியில் ஹம்பலி மதம் சட்டபூர்வமானது ஹம்பலி மதபில் வந்து ஹம்பலி ஹனஃபி இவங்க இடத்துல வந்து குணூத்து இதை ஃபஜீர் தொழுகையில் வந்து இல்லை தான் அந்த அரபு நாடு குறிப்பாக சவுதிக்கெல்லாம் போய் தொழில் செஞ்சுட்டு வாராக்க சொல்கிறது சவுதியில் குணூத்து இல்லை இங்கே இருக்குது நாங்கள் குனுத்து வந்து மாட்டோம்னு கையத்தொங்க போட்டு நிற்கிறது அவங்களுக்கு தெரியாது சவுதியில் ஹம்பலி மதபு அதே நேரத்தில் ஹம்பலி ஹனஃபிட்ட குணுத்து இல்லைன்றது அவங்களுக்கு தெரியாது இதே நேரம் குணூத்து உள்ளே பாதிக்கு போயிருந்தாங்கண்டா ஷாஃபிகள் இருக்கிற ஏரியாவில் வந்து குணூத்து இருக்கும் மாலிக் ரஹமதுல்லா அவங்ககிட்ட வந்து ருகுக்கு முன்னால் குணூத்து இருக்குது எனவே இந்த இந்த சட்ட திட்டங்களை ம படிக்க வேண்டிய எடுக்க வேண்டிய இடத்தில் எடுக்காமல் இடம் மாறி எடுக்கக்குள்ள அவங்க நிற்பாங்க அதுதான் சரி சரியேண்டா எல்லாரும் சவுதின்னு நம்பிக்கை சவுதிக்கு வேலைக்கு போனாக்கள் ஆனால் அங்கே அவனோட நம்பிக்கையில் சவுதின்ட எல்லாம் இப்படித்தான் இருக்கும் சரியாக இருக்கும் என்று அப்படி நேச்சிக்கொண்டு அதுதான் சரின்னு வருவாங்க தவிர அங்கே ஒரு மதுக பின்பற்றப்பட்டு கொண்டு இருக்குது அந்த மது அடிப்படையில் எப்படி போகிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது அதனால அவங்க செய்வாங்க இங்கே வந்து குணுத்துவதாமல் அங்கே பார்த்தோம் பத்து வருஷம் தொலைவு செஞ்சேன் காண இல்லைன்னு சொல்லி சொல்லி நிற்கிறது நாங்கள் பார்க்குறோம் எனவே நான் என்ன சரி சில குணூத்துடைய குணூத்து எடுத்துக்கொண்டா கூட குணூத்து இல்லைன்னு சொல்கிறதுக்கு எப்படி ஹனவிகள்ட்டையும் ஹம்பரிகள் ஹம்பள்ட்டையும் வந்து ஆதாரம் இருக்கிறதோ அதே போல் குணூத்து இருக்கிறது குணு சுண்ணான்றதுக்கு ஷாஃபிகளிடத்தில் மாலிகிர மோதாட்டத்தில் வேண்டிய அளவு ஆதாரம் இருக்கிறது எனவே தான் குணூத்து ஓதுராக்கள் குணுத்து ஓதாத ஆக்களை பார்த்து பிதாத்துன்னு சொல்ல மாட்டாங்க வலிகடு நரகம்னு சொல்ல மாட்டாங்க குணுத்து இல்லைன்னு சொல்லக்கூடிய மது படுத்திக் கொண்டா அவங்க இந்த சாபி மாளிகைய பார்த்து நரகம் வலிகடுன்னு சொல்ல போகிறதில்லை ஏன் போகிறதில்லைன்னு சொன்னால் அதுக்கும் ஆதாரம் இருக்குது இதுக்கும் ஆதாரம் இருக்குது எனவே ஆதாரம் அடிப்படையில் அமைச்சு அமைய பெற்றதால் ஒரு நாளும் இதுதான் சரி அது பிள்ளைன்னு சொல்லி இயலாது அல்லாட முடிவில் எது சரி என்றது இருக்குமென்றது யாருக்கும் சொல்ல இயலாது அல்லாட முடியல முடிவில் அல்லாட முடிவில் இதுதான் முடிவுன்றிருந்தால் அந்த முடிவை எட்டியவர்களுக்கு ரெண்டு நன்மை கிடைக்கும் அவ்வளோதான் அதனுடைய விஷயம் அந்த முடிவை எட்டு எடுத்தா எடுக்காமல் வேறு முடிவை தொட்டவர்கள் எடுத்தவர்களுக்கு வந்து ஒரு நன்மை கிடைக்கும் இதில் யாருக்குமே பாவம் கிடையாது வழிகேடு கிடையாது நரகம் கிடையாது எனவே நாங்கள் மதுக வண்டி என்ன செய்யலாம் பதினாலு நூற்றாண்டுகளாக இந்த நாலு மதுகுப்புகளும் வந்து சேர்ந்திருக்குது சும்மா இல்லை பதினாலு வருட பதினாலு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளை கொண்ட உலமாக்களுடைய கைக்கு வந்து அவர்கள் சரிபார்த்து அது அதனை அதாவது முடிவுகளை முழுமையாக அவர்கள் வடிகட்டி செம்மப்படுத்தி எல்லாம் முடித்து தான் வந்து சேர்ந்திருக்குன்றது நாங்கள் பதினாலு நூற்றாண்டுகளாக உலகத்தில் எல்லாம் பாதுகாத்து வச்சு இஸ்லாத்தை பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறான்றதை கொஞ்சம் யோசித்து பார்த்தாலே அதனுடைய பின்னணி விளங்கும் எனவே நாங்கள் எதையும் நாங்கள் தெளிவாக விளங்கி முறையாக செயற்படுத்த செயற்படுத்தி அமல் செய்த அமல் கொள்ள வேண்டும் குறிப்பாக இந்த இது சம்பந்தமாக வரக்கூடிய பிழையான சிந்தனைகளை நாங்கள் உள்வாங்கி எங்களுடைய ஈமானை எங்களுடைய இபாதத்தை ஒரு நாளும் வீணாக்கிடக்கூடாது சிந்தனையை பறிகொடுத்துடக்கூடாது சொல்வதெல்லாம் சொல்வ சொல்பவர்களெல்லாம் நல்லா தான் சொல்கிறார்கள் என்று நினைச்சிடக்கூடாது ஏனெண்டா மதுகவுகள் கூடாதுன்னு யார் யார் சொல்கிறாங்களோ அவர்களுடைய பேச்சு திறன் அவர்களுடைய சில லொஜிக்கல் இருக்கும் அதுகளை கேட்ட உடனே அது சரிதானே என்று நினைப்போம் ஆனால் நாங்கள் இப்போ நீண்ட காலத்துக்கு பிறகு உணர்வோம் அவங்க சொன்னது போல நாங்கள் செஞ்சது மடத்தனமாகிட்டோம் எங்கள் தெரியாமல் வழிகாட்டில் விழுந்துட்டோம் என்று நினைப்போம் ஏன் நாங்கள் பிறகு நினைக்க தேவையில்லை இன்றைக்கு இப்போ இந்த வகாபிச சகோதரர்களுக்கு இடையிலேயே ஏகப்பட்ட பிளவுகள் வடிப்புகள் அவர்களுடைய இயக்கங்கள் வேற பிரிஞ்சு ஒரு இயக்கம் அடுத்த இயக்கத்தை ஏற்கிறதில்ல அடுத்த இயக்கம் அடுத்த இன்னும் அடுத்த இயக்கத்துக்கு இயக்கத்துக்கு எதிராக அமைஞ்சிருக்கிறது பல்வரப்பட்ட புளி புலவுகள் வடிப்புகள் இந்தியாவை மட்டும் எடுத்துக்கொண்டா இந்தியாவில் இந்த தமிழ் பேசுகிற இந்த வகாபிகளுக்கு இடையில் எடுத்துக்கொண்டா அவங்களுக்கு இடையில் ஏற்கனவே ஜாக் இருந்து அது டிஎன் டிஜிண்ட் இருந்து இப்போ இந்த அப்பறம் வேறு ஒரு மாறி மாறி வந்து இலங்கைக்கு இன்னைக்கு வந்து இலங்கையில் எஸ்எல்டிஜே அண்டு அது போல் டிஎன்டிஜே எஸ்எல்டிஜே ஏடிஜே சிடிஜே அண்டு எத்தனையோ டிஜிஜே வந்து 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 இப்போ எந்த ஜியில் யார் இருக்கிறேன் அவங்களுக்கு தெரியாத காலம் இப்போ எல்லாரும் வீடியோவில் பாக்குறது ஒருத்தர் பேசுகிறத அவர் என்ன என்று தெரியாது அவர் குறிப்பிட்ட அந்த நிறுவனத்துக்கு கீழாக வேலை செய்கிற ஆளாக இருப்பார் குறிப்பிட்ட அமைப்பு கீழாக அமைஞ்சு கொண்டு போகிற ஆளாக இருப்பார் அவர் என்ன க அதாவது ஒரு அஞ்சு வருஷம் இந்த அதாவது டிஜே கீழால் அடுத்த அஞ்சு வருஷம் டிஜே கீழால் இன்னும் இப்படி இப்படி மாறி மாறி போகிறாங்க ஆனால் ஒரு அமைப்புக்கும் இஸ்லாமிய இந்த எங்கள்கிட்ட மதாஹிபு அல் மதாஹிபு அல் இடையில் அவங்கள்ட்ட இருந்த அந்த அடிப்படை உசூல்களில் ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு கோட்பாடு ஒன்றுமே இல்லை ஆனால் கேட்ட சொல்கிறது குர் ஆன் ஹதீஸ்தான் எங்களோட அடிப்படைன்னு சொல்கிறது நாங்கள் சொல்கிறோம் குர் ஆன் ஹதீஸ்தான் எங்களையும் அடிப்படை அந்த பிரச்சனை என்ன குர் ஆன் ஹதீஸில் இருந்து சட்டத்தை இயற்றதுக்கு அடிப்படை எங்கள்கிட்ட இருக்கிறது ஆனால் குர் ஆன் ஹதீஸில் இருந்து சட்டத்தை சொல்கிறதுக்குரிய அடிப்படை உங்கள்கிட்ட இல்லை மாற்றமாக உங்களோட அடிப்படை என்னென்னு தேடி தேடி பார்த்தோம்டா அவங்களோட அடிப்படையை இந்த நாலு மதவுக்கு உள்ளால் வந்து பின்பற்ற ஆக்கலை வழிகேடு வழிகேடு என்று சொல்கிறது தான் அவர்களுடைய அடிப்படை அதாவது உலகத்தில் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம் உலகத்திலேயே ம இஸ்லாத்துக்கு அழைச்சு அழைத்து கொண்டிருந்த சமூகத்தை அழைச்சு கொண்டு இருந்தாங்க தொடர்படியாக எப்போ இவர்களுடைய சிந்தனை வழியால் வந்துச்சோ இவர்களுடைய தொழில் முழுதும் என்ன காஃபிர் குஃபுரு பிதாத்து தேருக்கு அவன் காஃபிர் இவர் காஃபிர் பிதாத்தை சிறுக்குன்னு சொல்லி எல்லாரையும் காஃபிர் ஆக்குறதே தொழிலாக போய் இவங்களுக்கு எனவே இவர்களுடைய அந்த அந்த கோட்பா இதுதான் அவங்களோட கோட்பாடு அவர்களுக்கு என்ன ஒரு இப்போ தானத்துக்கு நான் எடுத்துக்கொண்டால் ஷாஃபி மஸ்லத்தில் ஷாஃபி மதவில் ஒரு சட்டம் சொல்லிக்கிறாங்க அது பிள்ளையா சரியான ஆய்வு செய்கிறேன்டா அது உள்ளுக்கு வந்தால் இமாம் ஷாஃபி ரஹமதுல்லா ஃபிக்கியை தேடிக்கொண்டு அங்கே அல் உம்மில் அது பிடிச்சி இங்கே வரையும் வரலாம் நிகாயத்தில் மத்லப் ஃபி திராயத்தில் மத்தலாம் இமா ஜுவைனியிட அங்கேருந்து துவங்கி கடைசி வரைக்கும் எல்லா கிதாபையும் தேடிக்கொண்டு என்ன ஆதாரம் எந்த அடிப்படையில் இந்த சட்டம் வந்திருக்கிறது தேடி கண்டுபிடிக்கலாம் ஆனால் இவர்களுடைய எந்த மதுகவை போய் தேடுறது இவர்களுக்கு யா மதுகவை இல்லை அடிப்படை இல்லை தொகுப்பு இல்லை ஒன்றுமே இல்லை எனவே இவர்கள்ட்ட போய் ஒரு நாளும் ஒரு நிலப்பாடை கண்டுபிடிக்க இயலாது ஆலையால் ஒன்று ஒன்று சொல்லிக்கொண்டு இஜித்திகா செய்கிறது அது செய்கிறது இது செய்யணும்னு சொல்லுவாங்க ஆனால் அவங்களோட அடிப்படையை பார்த்தா கேவலமாக இருக்கும் கவலையாக இருக்கும் எனவே நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருஃபியாவில் இந்த இமாம்கள் இருபத்தி பதினாலு நூற்றாண்டுகளாக அவர்களுடைய மதகம் குர் ஆன் சுன்னா அடிப்படையில் அங்கிருந்து ஆதாரத்தை தேடி அந்த ஆதாரத்தை மையப்படுத்தி அல்லாவுடைய பொருத்தத்தை அல்லாவுடைய பொருத்தத்தை மாத்திரம் முன்னிறுத்தி தேடின அந்த ஆதாரங்களை கொண்ட சட்ட திட்டங்களுக்குத்தான் மதுவன் சொல்கிறதே தவிர வேறொண்டுமே இல்லை அதிலும் இதைத்தான் பின்பற்ற வேண்டும் அது பின்பற்றக்கூடாது என்று யாருக்கும் எதையும் சொல்ல இயலாது அதுபோல் யாருக்கும் எதையும் பின்பற்றலாம் குறிப்பாக நாங்கள் எந்த நாட்டில் இருக்கிறோமோ அந்த நாட்டில் உள்ள மதுவைத்தான் நான் முழுமையாக பின்பற்றுவது எங்களுக்கு வசதியாக இருக்கும் எனவே நாங்கள் அந்த முறைப்படி எமது வாழ்க்கையை அமைத்து கொண்டு வல்ல அல்லாவுடைய திருப்பொருத்தத்தை பெற்றவர்களாக வல்ல அல்லா நம் அனைவரையும் கபூர் செய்து கொள்வானாக